வணக்கம். செய்திகள் வாசிப்பது.
வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் அதிமுக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றவுடன் கோபிசெட்டிபாளையத்தில் தான் வெற்றி விழா நடத்தப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் இபிஎஸ் அறிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் இன்று பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். இதற்காக வருகை புரிந்த அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அவர் பேசியதாவது: இங்கு கூடியுள்ள கூட்டத்தின் மூலம் வரும் சட்டசபை தேர்தலில் அதிமுக வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார் என்பதை உறுதி செய்துவிட்டீர்கள். யார் யாரோ கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கனவை நொறுக்கி விட்டீர்கள். அடுத்தாண்டு நடக்கும் சட்டசபை தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும். அதில் கோபி தொகுதியில் அதிமுக அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும். வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையினை பின்பற்றி பொதுமக்கள் அவசியமின்றி வெளியில் வரவேண்டாம் என்று முதல்வர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. கல்வி அமைச்சர் நமச்சிவாயம்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர் எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.